வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அன்பாக்சிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சிஎஸ்ஐ இன்டர்நேஷ்னல்ன்ற ஒரு வாட்டர் ஹீட்டர் இன்ஸ்டன்ட் கேசரை பற்றி பார்க்க போகிறோம். இந்த இன்ஸ்டன்ட் கேசரில் என்ன ஒரு ஸ்பெஷல்னால், நம்ம தண்ணியை இதில் திறந்து விட்டதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுடு தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும். மற்ற வாட்டர் ஹீட்டர்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் ஃபுல்லாக லோட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சூடு பண்ணிவிட்டு கொடுக்கும். இது பார்த்தீங்கன்னா இமிடியேட்டாகவே உங்களுக்கு சூடு வந்துகிட்டே இருக்கும். நம்ம எத்தனை பேருக்கு வேணாலும் கண்டினியூஸாக தண்ணி வந்துகிட்டே இருக்கும். இதில் சுடு தண்ணி. இது அமேசானில் ஆர்டர் பண்ணியிருக்கோம். இது எம்ஆர்பி எவ்வளோ போட்டிருக்காங்கன்னு பாருங்கள், டூ ட்ரிபிள் நைன் போட்டிருக்காங்க. ஆனால் நமக்கு ட்ரிபிள் நைன் தான் வந்தது. இது ட்ரிபிள் நைனுக்கு இது ஒர்த்தா இல்லையான்றதை நம்ம பார்ப்போம். இதில் என்னென்ன போட்டிருக்காங்க, சேஃபு, போர்ட்டபுளு, எலிகண்ட்டு. இதில் என்ன ஒன்று மைனஸ்னால் வாரண்டின்னு எதுவுமே கொடுக்கல. தௌசண்ட் ருபீஸ் கொடுக்கறதுனால அதெல்லாம் கொடுக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறாங்களா என்னன்னு தெரில. ஓகே, என்ன இருக்குன்னு பார்த்துருவோம். இந்த பேக்கிங்கே இப்படி தான் வந்திருக்குது. நமக்கு எதுவும் ஸ்பெஷல் பேக்கிங்லாம் எதுவும் வரல. இது அப்படியே இதில் ஸ்டிக்கர் ஒட்டி அப்படியே அனுப்பிச்சிட்டாங்க. இதை பாருங்க, இங்கே வந்து இன்புட்டு கொடுத்து இந்த பைப்பை வந்து நம்ம குழாயில் கனெக்ட் பண்ணிக்கணும். இந்த இதை வந்து இதில் கனெக்ட் பண்ணிவிட்டு இதை நம்ம ப்ளக்கில் போட்டு ஆன் பண்ணால் சுடு தண்ணி இமிடியேட்டாக வந்துடும் அப்படின்றாங்க. எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு நம்ம இதுக்கு எவ்வளோ ரேட்டிங் கொடுக்கலான்றதை பார்ப்போம். இந்த வாட்டர் ஹீட்டரில் எல்லோரும் பண்ணுற தப்பு என்னென்னா, இதை ப்ளக்கில் சொருவிட்டு அப்படியே வந்து ஆன் பண்ணிவிடுவாங்க. அந்த இதை மட்டும் பண்ணக்கூடாது. முதல்ல தண்ணியை திறந்து தண்ணியை வெளியில் வரணும். வெளியில் வந்ததுக்கப்புறம் தான் சுவிட்சையே ஆன் பண்ணணும். அதனால் கொஞ்சம் கவனமாக பார்த்து யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா இது ஃபுல்லாக பிளாஸ்டிக்கு, இதில் ஆட்டோ கட் ஆஃப் இருக்குது. இருந்தாலும் நம்ம கவனமாக யூஸ் பண்ணணுன்றதுக்காக நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? இது போல் நிறைய வீடியோ வேணும்னா நம்ம சேனலை SUBSCRIBE பண்ணி வச்சுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.